மிக முக்கியமாக மன்னார் நுழைவாயில் இருக்கின்ற சோதனை சாவடியில் மக்கள் எதிர்நோக்குகின்ற அவலங்கள் தொடர்பாக மிகப்பெரிய ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு ஆளாகியிருக்கிறார்கள். குறிப்பாக அரச சேவையாளர்கள் முதல் சாதாரண பயணிகள் வரை அங்கொரு சோதனை சாவடி மிகப்பெரிய ஒரு இடமாக ஒதுக்கப்பட்டு அங்கு முழுமையாக அவர்களை இறக்கி ஏற்றுகின்ற சூழ்நிலை இருக்கிறது. கௌரவ அமைச்சர் அவர்களை நான் பணிவாக வேண்டுகோள் விடுக்கின்றேன். நாட்டினுடைய ஜனாதிபதிக்கும் அமைச்சர் சமல் ராஜபக்ச அவர்களுக்கும் பாதுகாப்பு அமைச்சனுடைய செயலாளர் மதிப்புக்குரிய கமல் குணரட்ன அவர்களுக்கும் இந்த கோரிக்கையை விடுக்கின்ற இந்த மன்னார் நுழைவாயில் இருக்கின்ற சோதனை சாவடியை அகற்றி மக்களுக்கு இன்னல் ஏற்படுத்தாதவாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மக்களை அசௌகரியத்துக்கு உள்ளாக்கிய பிரதான சோதனை சாவடி மற்றும் வீதி தடைகள் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அகற்றப்பட்டுள்ளதுடன் சோதனை நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுள்ளது. பல வருடங்களாக குறித்த சோதனை சாவடியை அகற்றுமாறும் குறித்த சோதனை சாவடியினால் மக்கள் பல்வேறு அசௌகரியங்களுக்கு முகம் கொடுப்பதாக மன்னார் மாவட்ட பொது அமைப்புகள், சிவில் செயற்பாட்டாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் போராட்டங்களை முன்னெடுத்ததுடன் சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளுக்கு சோதனை சாவடியை அகற்றுவதற்கான கோரிக்கையை கடிதங்களாகவும் மகஜர்களாகவும் வழங்கியிருந்தனர். இந்த நிலையில் அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் இடம்பெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் மன்னார் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் குறித்த சோதனை சாவடியை அகற்றித் தருமாறு நேரடி கோரிக்கை முன்வைக்கப்பட்ட நிலையில் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைவாக இன்றைய தினம் குறித்த பாலப்பகுதியில் காணப்பட்ட வீதி தடைகள் அகற்றப்பட்டுள்ளதுடன் சோதனை நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட்டுள்ளது. இருப்பினும் அப்பகுதியில் இராணுவம் தொடர்ச்சியாக நிலை கொண்டுள்ளதுடன் இராணுவ கட்டுமானங்கள் எவையும் அகற்றப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.